குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மகர ராசி நேயர்களே, மகர ராசி என்பவர்களுக்கு இந்த அற்புதமான காலகட்டமான ரொம்ப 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 அற்புதமான காலகட்டமாக அமையப்போகிறது. ஆனி மாதம் ஒரு சிறப்பான பலனை தரப்போகிறது. லக்னாதிபதி இங்கே லக்னாதிபதி இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். இப்போ நம்ம சொல்லலாம், இப்போ மகர ராசிக்கு ஏழரை ச ஏழரை சனி பகவான் ஆட்சி நடக்குது, அவர் எப்படி அற்புதமாக இருப்பார்? கடகத்துக்கு சொன்னீங்க கஷ்டத்தில் இருக்கிறாருன்னு, அப்போ இந்த இடத்துல எப்படி அவருக்கு மட்டும் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னா, மகர ராசிக்கு லக்னாதிபதியே சனி பகவான் தான். அப்போ மகர ராசிக்கு ஆட்சி பெறக்கூடிய சனி பகவான் எப்படி இருப்பார்? அவர் அவர் சொந்த வீட்டுக்கு நன்மையை தருவார். இப்போ நம்ம சொந்த வீட்டுக்கு நன்மை தருவார்னாலும் ஒரு சில நேரத்தில் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் சேர்த்து செய்வார். அவருடைய சொந்த வீடு இல்லையா, நம்மளே நம்ம சொந்த வீட்டில் நமக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் இருந்ததுனா கூட இந்த இடத்துல இந்த வாசக்கால் இருக்கணும், இந்த இடத்துல இந்த ஜன்னல் இருக்கணும், இந்த இடத்துல இது இருக்க வேண்டாம், இந்த நேரத்தில் இதை மாற்றலாம், இந்த நேரத்தில் இதை மாற்றலாம் அப்படின்ற ஒரு தன்மையை நம்ம சொந்த வீட்டில் தான் எடுக்க முடியும். ஆனால் நம்ம இதே ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்போது திடீர்னு எந்த முடிவும் நம்ம எடுக்க மாட்டோம். அது இருந்தால் இருந்துட்டு போப்பா, வீட்டு ஓனர் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா சொந்த வீட்டுக்காரர்களுக்கு இந்த நேரம் ஒரு சில மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்குது. இந்த இடத்துல இது இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல இது இருந்தால் நல்லாயிருக்கும், இதை இப்படி பண்ணலாம் அப்படின்னு அந்த நேரம் மாற்றம் செய்யும்பொழுது உங்களுக்கு மிக கடுமையையும் சேர்ந்து தரக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இந்த நேரத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும், அது சுபமாக எப்படி இருக்கும்? திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. முதல்ல சந்திரனுக்கு அஞ்சில் குரு பகவான் குரு பகவான் வருகிறார், குரு பார்க்கிறார். அதனால் திருமணமாகாதவருக்கு திருமண பாக்கியத்தை தரப்போகிறார். தொழில் இல்லாதவருக்கு தொழிலை ஏற்றி தரப்போகிறார். இப்போ இந்த இடத்துல தொழில் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான், லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் குரு பகவானுக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது லக்னத்துக்கு ஆறில் புத குரு சேர்க்கை, புத சுக்கிர சேர்க்கை. சுக்கிர குரு பகவானுக்கு ரெண்டில் சுக்கிரன் இருக்கும்போது தொழில் குரு பகவான் தொழில் சாணத்தை பார்க்குறார். அதனால் இந்த நேரத்தில் தொழில் வரக்கூடிய ஒரு தன்மை நமக்கு ஏற்படும். தொழிலை ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக வரும், நல்லாயிருக்கும். இந்த நேரம் எந்த ஒரு அபயமும் பாதிப்பும் இல்லை. சனி பகவான் வக்ரகமாக இருக்கிறார். வக்ரகமாக இருந்தாலும் அவருக்கு பலத்தை தரக்கூடியவர். லக்னத்திற்கு அதாவது சனி பகவான் சுக்கிரன் சேர்க்கை, சனி பகவான் புதவ சேர்க்கை, சனி பகவான் சூரிய சேர்க்கை. அப்போ இந்த லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி தான் சூரியன். இந்த எட்டாம் அதிபதி சூரியன் சுக்கிரனோட சேரும்போது கொஞ்சம் தொழிலில் கடுமை, கொஞ்சம் நம்ம கவனத்தோடு இருக்கணும். ஒரு சில நேரத்தில் நம்ம ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
நேயர்களே, இந்த ஜாதகர் என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாளுடைய வழிபாடை மேற்கொள்ளணும். பெருமாளுடைய வழிபாட்டை எப்படி இருக்கணும்? பெருமாளுடைய வழிபாடு பள்ளி கொண்ட பெருமாள், நின்ன நின்ன பெரு அமர்ந்த கோலம், சயன கோலம், நின்ன கோலம், இந்த மூன்று கோலங்களை ஒருவர் தரிசித்தார்களானால் இந்த மகர ராசி என்பவர்கள் அவர்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த சனி பகவான் பிரீத்தி, அதாவது எள் கலந்த சாதத்தை எள் கலந்த சாதத்தை நீங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து காக்காய்க்கு எள் கலந்த சாதத்தை கொடுத்து நீங்கள் சுவாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு தன்மை. வாக்கு ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதனால் நீங்கள் அதிகமாக யாரையும் கோபத்தில் திட்டவிடக்கூடாது. இப்போ ஏன் திட்டக்கூடாது அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது சாஃப்டாக தான் இருக்கும், உங்களுக்கு அது சாஃப்டாக இருக்கும், ஆனால் கேட்குறவங்களுக்கு அது மிக கடுமையான ஒரு தன்மையை கொடுக்கும். நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லுனீங்கன்னா அது ஒரு கடுமையை தரக்கூடியது. அதாவது சனி பகவான் எப்படி பண்ணுவார் அப்படின்னா சுருக்குன்னு இருக்கும். அது ஆணித்தரமாக மனசில் அன்னைக்கு அவன் சொல்லிட்டானே, அன்னைக்கு அவன் சொல்லிட்டானே, இதை பல ஆண்டுகள் ஆனாலும் அதை மறக்க முடியாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோபமாகவோ சந்தோஷமாகவோ துக்கமாகவோ எந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் சொல்லும் பொழுது, எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லும் பொழுது கவனத்தோடு சொல்ல வேண்டும். சிரிக்க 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 பேசலாம், ஆனால் ஒரு கோபத்தில் ஒரு சொல்லு சொல்லும் பொழுது அவங்க கடைசி வரைக்கும் நம்மளை மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு வடுவை அவர்கள் மனதில் மாற்றிவிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போது அதனால் நமக்கு யார் யாரெல்லாம் பாதிப்பாங்க அப்படின்னா, நண்பர்கள் பாதித்து விடுவார்கள், கலத்தரம் பாதித்து விடும், குடும்பஸ்தானம் பாதிச்சிடும். கொஞ்சம் ஒரு சைலண்ட்டாக ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு குடும்பத்திலேயே குடும்ப, அதாவது எப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள் நிலவுதுன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் சைலண்ட்டாக இருந்துட்டு அப்புறமா பொறுமையாக போய் இது இது மாதிரி பண்ணம்மா, இது மாதிரி இது இருந்தது, அதனால தான் இதை செஞ்சேன், நீ தப்பாக நினைக்காத அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனை அன்னையோடு சால்வ் ஆகிடும். இல்லை அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கும்போது எதுக்காக நீங்கள் பண்ணீங்க, ஏன்ப்பா இதை பண்ண, எதுக்காகப்பா, நீ கொஞ்சம் என்கிட்ட சொல்லக்கூடாது, அந்த மாதிரி சொல்லியிருந்தால் பரவாயில்ல, இதை சொல்லிட்டு செஞ்சுருக்கலாமே, அந்த மாதிரி ஒரு பொறுமையாக சொல்லும்போது அந்த விஷயம் அப்படியே மறைந்து விடும். ஆனால் இதே கடுமையான ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் நம்ம பேசும்போது நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் முள் தைத்தது போல் இருக்கும். ஏனால் லக்னத்துக்கு இரண்டில் சனி பகவான் ஆட்சி பெறுகிறார். அதனால் இந்த நேரத்தில் கவனத்தோடு இருக்கணும். அதே போல் லக்னத்துக்கு இந்த புத பகவான் எங்கே இருக்கிறார்? புத பகவான் சுக்கிர சேர்க்க சூரிய எட்டாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் வாக்கு கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்.
நேயர்களே, இந்த சின்ன சின்ன விஷயங்களாக கூட நீங்கள் உற்று நோக்கி உங்களை வழிபடுத்தி கொண்டீர்களானால் இந்த ஆனி மாதம் முழுவதுமாக சிறப்பான மாதமாகவே இருக்கும். இப்போ இந்த ஆனி மாதத்தில் சனி பகவான் ஆனி மாதம் முடிஞ்ச உடனே சனி பகவான் மாறிவிடுவாரான்னா புத பகவான் மாறிவிடுவார். அப்போது சனி பகவான் புத பகவான் சேர்க்கை மாற்றம் கொடுக்கும். அப்போ இந்த கடுமை அப்போ இருக்காது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு கிரகத்தும் ஒவ்வொரு கிரகம் சேர்க்கைக்கும் ஏற்றவாறு நம்மளுடைய ஜாதக பலன்கள் அமைந்து கொண்டே இருக்கும். அதாவது ஒரு நாள், இந்த நாள் போச்சுன்னா அடுத்த நாள் எப்படி இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். நேற்று செய்த காரியத்தையே இன்றைக்கும் செய்ய முடியாது. நேற்று இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு, இதே மாதிரி இன்றைக்கி நடக்கணும்னா கண்டிப்பாக அது யாராலையும் நடத்தி வைக்கவே முடியாது. இறை ஒருவரால் மட்டுமே நடத்தி வைக்க முடியும். நேற்று நடந்த காரியத்தை இன்றைக்கு நடக்க வேண்டுமானால் அது முடியவே முடியாது. மாற்றங்கள் மட்டும் நிறைந்ததே இந்த உலகம். அதனால் நேயர்களே, இந்த அற்புதமான விஷயத்தை மனதில் கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும்? நின்ன பெருமாள், அமர்ந்த பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள், மூன்று பெருமாள்களை தரிசனம் செய்யுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இருக்கும் என்பதில் ஒரு சிறு மையம் இல்லை. பாக்கியத்தோடு பலத்தோடு வாழ்வீர்கள்.